கடக ராசியின் பொது பலன்கள். ஒரு கடகராசிக்காரர் எப்படி இருப்பார் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு கடகராசிக்காரர் எப்பவுமே தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடியவராக இருப்பார். அவர் எடுத்த முடிவுல பின்வாங்காத தன்மை இருக்கும். ரொம்ப யோசிச்சு முடிவு எடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். அவருக்கு வேகமா முடிவு எடுக்கிற தன்மை இருக்கும், மெதுவாக முடிவெடுக்கிற தன்மை இருக்கும். வேகமா முடிவெடுக்கிறதுனால சில விஷயங்கள்ல அவசர கதியில எடுத்து அந்த முடிவிலிருந்து சில பாதிப்புகளையும் அடையக்கூடிய தன்மை இருக்கும். அரசாங்க வழி தொடர்பை உண்டாக்கிடுவார், நேர்முகமாகவும் மறைமுகமாகவும். அரசாங்க வேலையில் இருக்கக்கூடிய அமைப்புகள் நிறையவே இருக்கும் இவருக்கு. உயர் பதவியில் இருப்பாங்க. எப்பவுமே புத்தி கூர்மை ரொம்ப இவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். ஏனோ தானோன்னு பொருளாதாரத்தை உருவாக்கிக்கூடிய அமைப்பு இருக்காது இவங்களுக்கு. பொருளாதாரம் எப்பவுமே நிலையான பொருளாதாரத்தை தேடி விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. பொருளாதாரத்தை பெருக்கக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். தைரியத்துல கொஞ்சம் மட்டுப்பட்டே இருப்பாங்க. தாய் தாய் வழி உறவுகள்லாம் ரொம்ப இவங்களுக்கு உறுதுணையாவே இருப்பாங்க. வண்டி வாகனங்கள்லாம் ரொம்ப சிறப்பாகவே அமைச்சுப்பாங்க. அதன் மூலியமா திருப்தி அடையக்கூடிய நிலையும் உங்களுக்கு இருக்கும். நிலபுலங்கள்லாம் கூட நல்லா அமைச்சுப்பாங்க. அந்த நிலபுலங்கள் மேல இருக்கிற அடமானங்கள், பத்திரங்கள் எல்லாம் கூட மீட்டெடுத்து தனக்கான உரிமையை அங்க நிலைநாட்டிக்குவாங்க. நண்பர்கள் இவங்களுக்கு சிறப்பாக அமைய மாட்டாங்க. நண்பர்கள் மூலியமா சில கருத்து முரண்பாடுகளை கொண்டவராக இருப்பாங்க. நண்பர்கள் மூலியமா சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருப்பாங்க. இந்த கடகராசிக்காரங்களுக்கு எப்பவுமே நண்பர்கள் தான் பிரச்சனை. இந்த கடகராசிக்காரர்கள் வந்து நண்பர்கள் மூலியமா பாதிப்படையக்கூடிய தன்மை இருக்கும். நண்பர் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டாரு, அந்த பிரச்சனையில இவங்களும் சிக்குண்டு அதுல இருந்து மீள முடியாத தன்மை இருக்கும். தொழில் கூட்டாளிகளும் அவங்களுக்கு சிறப்பாக அமைய மாட்டாங்க. தொழில் கூட்டாளிகள் அமைகிறது ரொம்ப சிரமமா இருக்கும் அவங்களுக்கு. ரொம்ப படிப்பறிவுலாம் ரொம்ப மிதமிஞ்சி இருக்கும் அவங்களுக்கு. ஒரு விஷயத்த டக்குன்னு புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை இருக்கும் அவங்களுக்கு. எந்த சூழ்நிலையும் பின்வாங்காத தன்மை இருக்கும்.
எப்படி ஒருத்தருக்கு தன்னோட நிலைமையிலிருந்து தன்னோட முடிவிலிருந்து பின்வாங்காத தன்மை இருக்கோ அந்த அமைப்பெல்லாம் இவங்களுக்கு பொருத்தமானதா இருக்கும். தொழில் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே அமையும். தொழில ரொம்ப கெட்டிக்காரங்கன்னே சொல்லுவோம். எந்த தொழிலா இருந்தாலும் சரி, அரசாங்க தொழில், அரசாங்க தொடர்பு இல்லாத தொழிலா இருந்தாலும் கூட தொழில் மூலியமா கௌரவ பதவியில் அங்கீகாரம்லாம் கிடைக்கும். தொழில்ல ஒரு போர் வீரனை போல செயல்படுவார் அவர். அவருக்கு அங்கீகாரங்கள்லாம் பதவியெல்லாம் கிடைக்கும். வருமானம் இரட்டிப்பாகிற அளவுக்கு தொழில வருமானங்கள் கிடைக்கும். பொருளாதார பிரச்சனையை சரி செஞ்சக்கூடிய அளவுக்கு இவங்க அமையும். இவங்க தீர்க்கமான முடிவு இருக்கிறத தன்மையிலிருந்து கொஞ்சம் விடுபட்டு ஆளும் அதன் மூலியமா சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்கும் உங்களுக்கு. இப்படியெல்லாம் ஒரு சந்திரன் வந்து கடகராசியில இருக்கும்போது வேலை செய்வார். படிப்பு, கல்வி இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாகவே அமையும். புத்தி கூர்மை சமய சிறப்பாகவே இருக்கும். அப்பாவளி உறவுகள்லாம் ரொம்ப உறுதுணையாக இருப்பாங்க இருப்பாங்க உங்களுக்கு. எதையும் ரொம்ப பெருசா முயற்சி செஞ்சு இவங்க ரிஸ்க் எடுக்க தேவையில்லை. அவங்களுக்கு கிடைக்கிறத வச்சு தன்னை சிறப்பிச்சுக்கிட்டாவே போதும். அப்படி ஒரு அமைப்பு கடகராசிக்காரங்களுக்கு. மனைவியெல்லாம் கூட இவங்களுக்கு அமைகிறது ரொம்ப சிரமம். இவங்களை போல நல்ல ஒழுக்கமானவங்களா இருக்க மாட்டாங்க. மனைவி மூலியமாகவும் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராகவும் இருப்பாங்க அவங்க. மனைவி மூலியமா கோர்ட்டு கேஸ் அமையக்கூடிய சூழல்லாம் இவங்களுக்கு இருக்கும். கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் பெரிய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருப்பாங்க. நான் எப்படிப்பட்ட ஆளு, எனக்கு அமைஞ்ச அமைஞ்ச கணவனோ மனைவியோ இப்படி இருக்காங்களே அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கும். படிப்பறிவு இல்லாத மனைவிகள், ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இல்லாத ம மனைவிகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ரொம்ப சோம்பேறி மனைவியா கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்கும். மனைவிகள் மூலியமா பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு பிரகாசமாகவே இருக்கும். இதெல்லாம் கடக ராசியின் பொது பலன்கள். நன்றி.